சரிகமபாவின் சீனியர் சீசன் நடைபெற்று வருகிறது. அதில் 2 வாரத்துக்கு முன்பு நடைபெற்ற சுற்றில், போட்டி சுற்றில் அக்ரினாவும் அபிஷேக்கும் பாடல்களை பாடினாங்க. பி. சுசிலாவின் பாடலை அருமையாக பாடிய அக்ரினாவுக்கு கோல்டன் சவர் வழங்கப்பட்டது. இருந்தாலும் கடுமையாக போட்டி கொடுத்து வருஷம் 16 படத்தில் இடம்பெற்ற கங்கைக்கரை மன்னனடி என்ற கே.ஜே. ஜேசுதாஸ் அவர்கள் பாடிய ஒரு பாடலை அருமையாக பாடினார் அபிஷேக். இருவரும் சமநிலையில் பாடியிருந்தாலும் இறுதியில் அக்ரினாவுக்கே கோல்டன் சவர் வழங்கப்பட்டது. அபிஷேகை சிறப்பாக பாடியதாக நடுவர் ஜட்ஜஸ்கள் பாராட்டுகள் மட்டுமே தெரிவித்தனர். அக்ரினா பாடிய பி. சுசிலாவின் பாடல் சுசிலாம்மா முதல் தேசிய விருது வாங்கிய பாடல்களாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. கங்கைக்கரை மன்னனடி பாடலுக்கு நடுவில் டி.கே.எஸ். நடராஜன் வாய்ஸில் பாடப்படும் அந்த இதையும் அபிஷேகே சிறப்பாக பாடி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க.